அந்த மாலை மேல உள்ள பனியன் இதெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பெண் பக்தர்கள் தங்களுடைய ஆடைகளை கணுக்கால் அளவு உயர்த்தி பாதுகாப்பாக பூக்குழி கடந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அண்ணே, என் செல்ல கொடுத்து விட்டுருக்கலாமோ? தப்பு பண்ணிட்டேன்னா செல்ல.
வேகமா வேகமா வாங்க, வேகமா வாங்க. இன்னும் நிறைய பக்தர்கள் இறங்க வேண்டியது இருக்கு. சார் கோவிந்தாரம் வேணாம், அப்படியே பைய ஆர்டினரியா தான் போனேன். பொறுமை பொறுமை ரொம்ப முக்கியம். வேகமா ஒருத்தர் ஒருத்தர் தொடாம தொடாம போங்க, ஒருத்தர் ஒருத்தர் தொடாம போங்க. இங்க பூக்குழி முன்னா முன்பு வந்து குனிந்து கும்பிடுற வேலையெல்லாம் செய்யாது வேணாம். வேகமா வேகமா கிளம்பி போங்க. சார் இங்க முன்னாடி ஆள் சேர விடாதீங்க, முன்னாடி ஆள் சேர விடாதீங்க. அவங்க இம்மிடியட்டா வெளியேற்றுருங்க. அந்த வெளியேற்று வாயிலில் விரைவாக அவங்க அப்ப அப்புறப்படுத்திடுங்க. அவங்க ஆட்கள் சேர விட வேணாம். சார் அந்த காப்பு கட்டாத நபர்கள் தயவு செய்து உள்ளே வர வேணாம். வாங்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே போயிருங்க. ஆ அதான் அம்மா கரெக்டா உங்களுக்கு டைரக்டா வந்து அருள் கிடைச்சிடும். ஒருத்தர் ஒருத்தர் தொடாம, ஒருத்தரை ஒருத்தர் தொடாமல் உரிய இடைவெளி விட்டு பூக்குழியை கடந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கொஞ்சம் வேகம், கொஞ்சம் வேகமா இருக்கணும். வாங்க, வேகமா வேகமா. என்ன நிறைய பக்தர்கள் தங்களுடைய காணிக்கையை செலுத்த வேண்டிய அவசியம் இருப்பதால் நீங்க கொஞ்சம் வேகமா நேர்த்திக்கடன் செலுத்தி வேகமா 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 போங்க.
உள்ள இங்கே வைங்க.
சார் பூக்குழி முன்னாடி வந்து சாமி ஆடுறது, பூக்குழி முன்னாடி குனிஞ்சு கும்பிடுறது, இந்த மாதிரி பணிகளில் ஈடுபட வேண்டாம்.
ஏய் தாத்தா இல்ல,
குழந்தைகளை குழந்தைகளை தயவு செய்து வந்து மேலே ஏற்றி கொண்டு போயிருங்க.
தாத்தா இல்ல, பைத்தியம்.
வெரி குடியா, வெரி குடியா, ஒரு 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 சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏ அழகா போயிருச்சு.
நல்லா இருக்க இருக்க பிடிச்சுங்கம்மா. ஆ சோல்டரோட சேர்த்து பிடிச்சுங்க, சோல்டரோட சேர்த்து பிடிச்சுங்க. ஆ நல்லா அவ்வளவுதான், நல்லா சோல்டரோட சேர்த்து பிடிச்சுங்க. பெண் பக்தர்கள் தங்களுடைய ஆடைகளை கணுக்காலுக்கு அளவு உயர்த்தி பாதுகாப்பான முறையில் கடந்து செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அங்கே உள்ள பூக்குழி பராமரிப்பு பணியாளர்கள் கவனம் முழுவதும் பக்தர்களின் மேல் இருக்கட்டும். பூக்குழி பராமரிப்பு பணியாளர்களின் கவனம் முழுவதும் பக்தர்களின் மேல் இருக்கட்டும். குழந்தைகளுக்கு மட்டும் தண்ணி ஊத்திருங்க, குழந்தைகளுக்கு மட்டும் தண்ணி ஊத்திருங்க. அங்க கூட்டம் சேர விடாங்க, உடனடியா வெளியே அப்புறப்படுத்திருங்க.
ஆ என்னதான் பேசுறாங்க மனுஷர்கள்னு எனக்கும் தெரியல.
உடனடியா அங்கிருந்து அப்புறப்படுத்திருங்க. குழந்தைகளுக்கு மட்டும் அவங்களுக்கு தண்ணி கொடுத்து உதவுங்க. வேகமா வேகமா சார், தயவு செய்து காப்பு கட்டாத நபர்கள் உள்ளே வர வேண்டாம்.
ஏய் அங்க பாரு, சூப்பர்டா தம்பி.
காப்பு கட்டாத நபர்கள் பூக்குழி இறங்குவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தயவு செய்து அவர்கள் வர வேண்டாம். வேகமா வேகமா ஒருத்தர் சீரா வெளியே இடைவெளியோட போய்கிட்டே இருங்க. நிக்க வேணாம், சீரான இடைவெளியில போய்கிட்டே இருங்க.
பயந்து ஓடவே கூடாது. ஆ ஏன் மகன் எப்படி ஓட போறான்னு தெரியல.
குயிக்கா வாங்க, குயிக்கா.
நான் ஈஸியா
நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு, காலதாமதம் ஆகிக்கிட்டே இருக்கு.
அண்ணே விட மாட்டேன்ட்டாங்கண்ணே, அதனாலதான் நான் இங்கனே நிக்கிறேன்.
விரைவாக பூக்குழியை கடந்து செல்லுங்கள்.
விட மாட்டேன்ட்டாங்க உள்ள.
ஒருவருக்கு ஒருவர் உரிய இடைவெளியை விட்டு செல்லவும்.
விட்டுருந்தா என் மகன் கூட நான் போய் நின்றுப்பனே.
குழந்தைகளிடம் வரும் பக்தர்கள் நன்கு குழந்தைகளை இறுக பற்றி கொண்டு பூக்குழியை கடந்து செல்லவும்.
அவன் மட்டும் தனியா வர்றான். நீ வீடியோ ஆன் பண்ணி வைமா, இங்கிட்டு பேச இங்கிட்டு இருக்க.
அந்த வாட்டர் கேன்லாம் கொண்டு தயவுசெய்து பூக்குழிக்கு நோக்கி வரும் பக்தர்கள் வேப்பல, பாட்டில் போன்றவற்றை கோயிலிலேயே விட்டு விட்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த பாரு,
அந்த கார்ல ரோட்ல விடுற காரை பூரா இங்கே கொண்டு வரானப்பா அவன். அதான் அந்த கார் எந்த ஊருக்குமே போகாது. வாங்க, குயிக்கா குயிக்கா போங்க. வேகமா வேகமா வேகமாக கடந்து செல்லவும். வேகமாக வேகமாக
அவ்வளவுதான் நமக்கே
வேகமாக கடந்து செல்லவும்.
கழுகு மரம் இதுதான் சொல்றான்.
வேகமாக கடந்து செல்லவும்.
யாரும் உங்கள் சொந்தக்காரங்க யாரும் வரலையா?
சார், அந்தந்த அந்த இது கும்பத்தை ஒருத்தர் வாங்கிங்க.
அப்பா வராரு, என் மகன் வரான்.
குழந்தைய குழந்தையை வந்து இறுக பற்றி கொள்ளுங்கள்.
எங்க அப்பா ஒரு வயசானவர்.
சரி சரி.
குழந்தையை நன்கு இறுக பற்றி கொள்ளவும். தயவு செய்து குழந்தையை நல்ல பாதுகாப்பாக
இதான் மொதல் வருஷம்.
மொதல் வருஷமா?
இறுக பற்றி கொள்ளவும்.
நாங்க மதுரை மதுரை
மதுரையா? மதுரை எங்கே?
குழந்தைய நல்ல இறுக இறுக பற்றி கொள்ளுங்க.
ஜெயந்திபுரம். இது பையனுக்கு சின்ன பிள்ளையில வேணுனது, இப்ப அவனே செய்யறேன்னு சொல்லிட்டான்.
ஆ, குயிக்கா குயிக்கா. தயவு செய்து இந்த வேப்பில பாட்டிலு இதை பூரா வந்து கோயிலுக்கிட்டே விட்டு வந்துருங்க. வேப்பில பாட்டிலு போன்றவற்றை கோயில் அருகிலேயே விட்டு விட்டு வாங்க. வேகமா வேகமா நகருக்கா, வேகமா நகருக்கா, வாங்க வாங்க. அழகா அழகா போய்கிட்டு இருக்கு. நல்ல இடைவெளி இடைவெளி விட்டு போங்க. ஒருவருக்கு ஒருவரை தொடாமல் உரிய இடைவெளி விட்டு போங்க. காப்பு கட்டாத நபர்கள் எக்காரணத்தை கொண்டும் பூக்குழிக்கு வர வேண்டாம். காப்பு கட்டாத நபர்கள் எக்காரணத்தை கொண்டும் பூக்குழிக்கு வர வேண்டாம்.
உங்க இங்கேயே பிடிச்சாங்களா அங்கேயே
பலகா பலகா ரெடியா இருங்க. பலகா ரெடியா அருமை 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 அருமையாக பூக்குழியை கடந்தது குட்டி மாரியம்மா.
அதுக்கெல்லாம் சாமி கூடயே இருக்கும்.
வேகமா வேகமா கடந்து செல்வோம். ஒருத்தர் ஒருத்தர் தொட வேண்டாம். குழந்தைகளுடன் வரும் பக்தர்கள் குழந்தைகளை நன்கு இறுக பற்றி கொண்டு பூக்குழியை கடந்து செல்லவும். இந்த வேப்பிலை இதெல்லாம் அங்கேயே விட்டு வந்துருங்க. வேப்பிலை எல்லாத்தையுமே கோயில விட்டு வந்துருங்க. வேப்பிலை பாட்டில் எல்லாத்தையுமே கோயிலே விட்டு வாங்க.
எங்க வீட்டுக்காரா? எங்க வீட்டுக்காரர் வெளியே இந்த இங்கே இருக்காரு, இங்கிட்டு.
வேப்பிலை பாட்டிலு எல்லாத்தையுமே கோயிலையே விட்டு விட்டு பூக்குழி நோக்கி வாங்க. இங்க பூக்குழிக்கு வந்து வேப்பிலை எல்லாம் கொண்டு வராங்க. தயவு செய்து
அம்மா கொஞ்சம்
தயவு செய்து, ஏன்னா அது அதுக்கு அது புகை வரும். அப்புறம் அடுத்த அதுல இறங்கும் போது அவங்களுக்கு பிரச்சனை ஆகும். வாங்க, விரைவா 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 நகரட்டும், விரைவா நகரட்டும், விரைவாக விரைவா.